மழைக்காலங்களில் ஓடைகள் வழியாக வரும் நீர் முன்னோர்கள் உருவாக்கிய குளம் குட்டைகளில் சேகரிக்கப்பட்டதால் நிலத்தடி நீர்மட்டமும் குறையாமல் இருந்தது. போதுமான நீர் ஆதாரம் கிடைத்து வந்ததால் விவசாயிகளும் பொதுமக்களும் பயன்பெற்று வந்தனர். எப்போது நீர்நிலைகளை பாதுகாக்க தவறவிட்டோமோ அன்றைக்கே தண்ணீர் பிரச்சனையும் தலைவிரித்தாட துவங்கிவிட்டது. கோவையில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு வரை கோடை வெயிலின் ஆதிக்கம்தான் இருந்தது. குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லை. போர்வெல் தண்ணீர் கலந்து விநியோகம் செய்யும் அளவுக்கு குடிநீர் தட்டுப்பாடு. தண்ணீர் கேன்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்தது. இந்த நிலையில் வருண பகவான் கருணையால் பொழிந்த கோடை மழை மக்களின் தாகத்தை தீர்த்து வைத்தது. அதே சமயம் குளம், குட்டை, தடுப்பணைகள் என நீர்நிலைகளை முறையாக பராமரிக்கவும் பாதுகாக்கவும் தவறியதால் இன்று அவையாவும் மாசுபட்டு விட்டது. அதற்கு உதாரணமாக தடாகம் சுற்றுவட்டார பகுதிகளை சொல்லலாம். ஒரு காலத்தில் சுமார் 75 ஏக்கர் பரப்பளவில் 20 குட்டைகள், 150க்கும் மேற்பட்ட நீர்வழி பாதைகள் இருந்த பகுதி இது. ஆனால் இன்றோ ஆக்கிரமிப்புகளின் பிடியில் சிக்கி விரல் விட்டு எண்ணும் அளவுக்கு குறைந்து வருகிறது.
இந்த மழை பேஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்து நிறைய குளம் குட்டைகள் எல்லாமே வந்து தூர்வாரப்படாமல் இருக்குது. தடாகம் அப்படின்னா தடாகம் பகுதியில் வந்து நிறைய குளம் குட்டைகள் இருக்கிறதுனால அந்த பகுதிக்கு பேரே தடாகம் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்தது. பொன்னியேரி குட்டை, மாரக்கால் குட்டை அப்படின்னு சொல்லி நிறைய குட்டைகளுக்கு பேர் வச்சு ஒவ்வொரு பேராக வச்சு குட்டைகள் நிறைய குட்டைகள் குளங்கள் எல்லாம் இருந்துட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 60% 70% குளம் குட்டைகள் வந்து காணாமல் போயிடுச்சுங்க. சிலரெல்லாம் வந்து வீடு கட்டுறதுக்காக ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அவங்க அவங்களோட சொந்த பர்பஸ்க்காக நிறைய பேர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. இப்போ நீர்வழி பாதைகளும் அப்படிதான். நீர்வழி பாதைகள் வந்து நிறைய காணாமல் போயிடுச்சு.
அதே மாதிரி ஹில்ஸ்லேருந்து வர நீர்வழி பாதை போல் அடைக்கப்பட்டிருக்குது. கணுவாயிலிருந்து மாங்கரை வரைக்கும் ஒரு 10, 25, 30 அடி 30 நீர்வழி பாதை இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி இருக்குதா இல்லையாங்கிறதே தெரியல. அந்த வழியாக நீர்வழி வர்றதும் இல்லை.
காலையனூரில் ஒரு குட்டை இருக்குங்க. அதில் வந்து மழை பெஞ்ச மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யக்கூடிய மலைகளோட தண்ணி வந்து அங்கே வரும். அதை வந்து நிறைஞ்சு ஓவர் ஃப்ளோ ஆகும். ஓவர் ஃப்ளோ ஆகி வந்து சோமையனூர் வழியாக வரும். சோமையனூர் வழியாக வர்ற தண்ணி வந்து கருப்பராயன் கோயில்கிட்ட வந்து பெரிய அணையில் சேர்ந்து அது வந்து கணுவாய் தடுப்பணைக்கு போகுங்க. அப்போ வந்து அந்த வரக்கூடிய தண்ணி நிற்கிற அளவுக்கு வந்து சோமையனூருக்கும் காளையனூருக்கும் இடையில ஒரு குட்டை இருக்குது, காளையனூரில் தனியாக ஒரு குட்டை இருக்குது. அந்த குட்டையில் தண்ணி நிற்கிற அளவுக்கு வந்து தூர்வாரப்படலை. மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த பகுதியில் வந்து எல்லாருமே விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து தண்ணிக்குண்டான சோர்ஸ் நம்ம பண்ணலைங்கிறது மிகவும் வேதனையாக இருக்குங்க.
அதே மாதிரி checkdam கட்டி பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது. checkdam வந்து நம்மளுக்கு அது உபயோகப்படுற மாதிரி தூர்வாரி அது சுத்தமாக இருக்கணும். checkdam 2-3 பக்கம் கட்டியிருக்காங்க, அதில் தண்ணியே தேங்கி நிற்கிறது இல்லை. ஒவ்வொரு பக்கம் செக் டேமு குட்டைகளை எல்லாம் வந்து ஆழப்படுத்தி நீர் தேக்குனா இந்த பக்கம் விவசாயம் நல்லாயிருக்கும்.
அந்த checkdam எதுக்கு கட்டினாங்க? 2018 தான் கட்டியிருக்காங்க. அந்த checkdam எதுக்கு கட்டினாங்கன்னு தெரியல. யார் அதுக்கு முன்மொழிஞ்சாங்கன்னு தெரியல. அது என்ன பர்பஸ்க்காக கட்டினாங்கன்னு தெரியலைங்க. அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த செக் டேமில் வந்து ஒரு தண்ணி எதுக்கு நிற்கிது, அதில் வந்து அதாவது இந்த 22 நஞ்சுண்டாபுரம் பஞ்சாயத்தையும் 24 வீரவண்டி பஞ்சாயத்தையும் ரெண்டும் இணைக்கக்கூடிய ஒரு பாதையாக இருக்குது. வாய்க்கால் பாதை தான் இருந்தாலும் அந்த பாதையில் போயிட்டுருக்கு. அந்த பாதையில் வந்து குறுக்க கட்டியிருக்காங்க. அந்த பாதையில் இன்னும் கொஞ்சம் கிழக்கு தள்ளி கட்டியிருந்தா கூட கொஞ்சம் தண்ணி நின்றுருக்கும். அது வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் இந்த கட்டி வச்சுருக்காங்க.
அதே மாதிரி இந்த நிலத்தடி நீர் வந்து இது 350 அடி 250 அடி மண்கண்டமாக இருக்கிறதுனால இது வந்து கோயம்புத்தூர் வரைக்கெல்லாம் ஃபில்டர் ஆகி போகக்கூடிய ஒரு நல்ல நீர்வழி பாதைகள். அந்த மாதிரி ஃபில்டர் ஆகி போகக்கூடிய நீர்வழி சுத்தமான நீர் கிடைக்கும். நாங்கள் இது வரைக்கும் இதுலேருந்து சின்ன வயசுலேருந்து இந்த தண்ணி தான் குடிச்சிட்ருக்கோம். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இன்றைக்கி வந்து கழிவு நீரை விட்டு குட்டைகளை ரப்பி அதை பண்ணி இதை பண்ணி அது சுகாதார கேடு உண்டாகிருக்குது.
தடுப்பணைகள் யாவும் புதர்மண்டியும் குப்பை கொட்டும் இடமாக நீர்வழி பாதைகளும் காட்சியளிக்கிறது. இதே நிலை தொடர்ந்தால் எதிர்காலத்தில் கோவைக்கு சுத்தமான தண்ணீர் என்பதே கேள்விக்குறிதான்.
நீர்வழி பாதைகளெல்லாம் கண்டெடுத்து அந்த வழியில் வந்து அதுக்குண்டான வழிகளை ஏற்படுத்தி நம்ம வந்து குளம் குட்டைகளுக்கு நீர் நிற்கிறதுக்கு தூர்வாரி அதை வந்து நம்ம சரியான முறையில் கையாண்டால் மட்டுமே நம்ம வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு வந்து நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணியாவது விட்டு வைப்போம் அப்படிங்கிறது என்னோட கருத்துங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் இந்த குளம் குட்டைகள் ஏரிகள் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் விவசாய பூமிகள் இருக்குது. ஆனால் சில பூமிகளில் வந்து தண்ணி இல்லாத காரணத்தினால விவசாயம் செய்யறதில்லை. இதெல்லாம் வந்து எப்படின்னா தட்பவெப்ப காலநிலைக்கு தகுந்த மாதிரி நிறைய குளம் குட்டைகளை உருவாக்கி மரங்களெல்லாம் நட்டு வச்சு நம்ம அந்த பசுமையான பழைய ஒரு காலத்தில் எப்படி இருந்ததோ அந்த பசுமைகள் அதையெல்லாம் கொண்டு வந்தால் மட்டுமே நீர்நிலைகளெல்லாம் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேங்க.